Hi hello friends, welcome to camrviews. நான் தான் உங்கள் ராஜேஷ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் பிக்னிக் மாதிரி போகலாம் அப்படின்ட்டு தான் ஜலகம்பாறை வாட்டர் ஃபால்ஸ் வந்தோம். ஸோ இப்போல்லாம் மழை வந்ததுனால செம்மையாக தண்ணி போகுதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் ஜலகம்பாறையே புதுசாக வந்து மாற்றிருக்காங்க. எல்லாமே பார்க்கு நிறையா வந்து குழந்தைங்க விளையாடுற மாதிரியெல்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி சுற்றி பார்க்கலான்னு வந்து பார்த்தா தண்ணியும் நிறையா தான் போயிட்டு இருந்துச்சு இங்கே. அதுக்கப்புறம் வந்து உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வியூவே செம்மையாக இருந்துச்சு. பாம்பெல்லாம் போயிட்டுருக்கு தண்ணியில். ஸோ சேஃபாக இருங்க தண்ணியில் ப்ளே பண்ணும்போது. அப்புறம் வந்து கோவில் பின்னாடி பார்த்தீங்கன்னா வியூ செம்ம வியூவாக இருந்துச்சு. ஃபோட்டோ ஷூட்க்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலில் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம், அந்த அளவுக்கு செம்மையாக இருந்துச்சு. நாங்களும் ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். இன்னும் வேறு எந்த மாதிரி கண்டென்ட் போடலான்ட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். Thank you.